காரனோடையில் தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்தின் 2ஆம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி அன்னதானம் வழங்கப்பட்டது. தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் 2ஆம் ஆண்டு குரு பூஜை இன்று அனுசரிக்கப்பட்டு வருகிறது. தேமுதிக தலைமை நிலையத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் ஒன்று திரண்டு அமைதி ஊர்வலம் நடத்தி அஞ்சலி செலுத்தினர். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உட்பட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கட்சி பாகுபாடின்றி விஜயகாந்த் குரு பூஜையில் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். தமிழ்நாடு முழுவதும் அக்கட்சி சார்பில் அஞ்சலி செலுத்தி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் காரனோடையில் தேமுதிக சார்பில் மாநில கலை இலக்கிய அணி துணை செயலாளர் எம். விஜயகண்ணன் தலைமையில் அக்கட்சி நிர்வாகிகள் விஜயகாந்த் திருவுருவப் படத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து தேமுதிக மாநில கலை இலக்கிய அணி துணை செயலாளர் விஜயகண்ணன் ஏற்பாட்டில் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஊராட்சி செயலாளர் சங்கர், முன்னாள் ஒன்றிய பொருளாளர் லோகநாதன், பால்ராஜ், துணைவன், தனசேகர், சக்திவேல், சசிகுமார், சந்தானம், மனோகரன், சூர்யா, முருகேசன், குமார், மகேஷ் உட்பட தேமுதிக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நல்லா கழுவி போடு. சாப்பாடு நல்லா கழுவி போடு.
நல்லா கழுவி போடு. எங்கப்பா சங்கரா?
நல்லா கழுவி போடு.
சைடில் வாங்க, சைடில் வாங்க.